வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நாம் எங்கள் வீட்டிலேருந்து லெவன் கேஜிஸ் அனுப்பியிருக்காங்க பேக்கேஜு கருட வேகாவில். அதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அதில் என்னென்ன இருக்குன்னு எனக்கும் தெரில, சர்ப்ரைஸ் தான். ட்ரெஸ் இருக்குன்னு தெரியும், ஸ்வீட்ஸ் கொஞ்சம் இருக்குன்னு தெரியும், பட் என்னென்ன இருக்குன்னு தெரில. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் என்னென்ன இருக்குன்னு. லெவன் கேஜிஸ் சீக்கிரமாகவே வந்துருச்சுங்க. எங்கள் வீட்டில் திங்கக்கிழமை அனுப்பிச்சாங்க, இன்றைக்கி வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வந்துருச்சு யூஎஸ்ஏக்கு. நம்ம பார்க்கலாம் ஓப்பன் பண்ணி என்னென்ன இருக்குன்னு. ஸோ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் வாங்க. நான் சொன்ன மாதிரியே ட்ரெஸ்ஸு தாங்க இருக்குது. எல்லா ட்ரெஸ்ஸும் எனக்கு தான் நினைக்கிறேன். பார்க்கலாம், நான் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன். இது துப்பட்டா மாதிரி தெரியுது. இது நான் ஒரு கார்டிகன் வாங்கினேன்னு நினைக்கிறேன். முதல்ல எல்லாத்தையும் எடுத்துடலாம், அதுக்கப்புறம் பார்க்கலாம். ஓ, இங்கே இருக்குங்க நம்மளோட ஃபுட் ஐட்டம்ஸு. என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். என்னென்ன ஸ்வீட்ஸ் இருக்குன்னு பார்க்கலாமாங்க? பார்த்தாலே ஆசையாக இருக்குங்க. ஓ, ஜாங்கிரி வந்திருக்குங்க. பட்டர் பிஸ்கெட்ஸ். இது எங்கள் ஊரில் கெ எங்கள் ஊர் பக்கத்தில் இருக்க கடையில் வாங்கினதுங்க. ஸோ பட்டர் பிஸ்கெட்ஸ் போன டைம் எங்கள் வீட்டில் அனுப்பியிருந்தாங்க, நல்லா இருந்துச்சு. அதனால் நான் கேட்டிருந்தேன். ஸோ பெரிய பேக்கெட்டாக வந்திருக்கு. அதுக்கப்புறம் இந்த மசாலா வேர்க்கடலை, இது இங்கே கொஞ்சம் கிடைக்க மாட்டேங்குதுங்க. இங்கே இருக்கிறதெல்லாம் நார்த் இந்தியன் ஸ்டைலில் இருக்குது, அது நம்மளுக்கு செட் ஆக மாட்டேங்குது. அதனால நான் இது கேட்டிருந்தேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு. அதனால் அதுவும் வந்திருக்கு. அதுக்கப்புறம் இது காஜு கத்லியில் இருக்கிற ரோல், இது என் பையனுக்கு ரொம்ப பிடிக்கும், அது வந்திருக்கு. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ் எங்கள் வீட்டில் என் பையனுக்காக வாங்கியிருக்காங்க. என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். இது ஜீரக மிட்டாய் மாதிரி இருக்குது, அது என்னன்னு கேட்கணுங்க, எனக்கு தெரியல. இது ஏதோ ஃபேனுன்னு நினைக்கிறேன், ஹேண்ட் ஃபேன். ஸோ ஆ இது பைக்குக்குள்ளார இருந்த ஜீரக மிட்டாய்ப்பில் இருக்குது, தெரியலங்க. நான் இதெல்லாம் பார்த்ததில்ல, ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். எங்கள் வீட்டில் கேட்கணும் என்னன்ட்டு. ஓகே, இது விசில் இருக்கு. குட்டி குட்டி டாய்ஸாக அனுப்பியிருக்காங்க, வெயிட் இருக்கக்கூடாதுன்னு. நான் எரேசர் என் பையன் வீணாக்கிடுறான், ஓட்டை போட்டுறான் பென்சில் வச்சுன்னு சொன்னேன். அதுக்காக இத்தனை எரேசர் அனுப்பி வச்சுருக்காங்கங்க. அட்டகாசம் பண்ணுறாங்க வீட்டில். அதுக்கப்புறம் எனக்கு இலந்த ஜூஸு, இலந்த வடைன்னு நம்ம ஊரில் சொல்லுவோம்ல, அது ரொம்ப பிடிக்கும். அது இங்கே அவ்வளோ கிடைக்கிறதில்ல. அது எனக்கு ரொம்ப பிடிக்குன்றனால எல்லா டைம் எங்கள் வீட்டில் பேக்கேஜ் அனுப்புகிறப்பையும் எனக்கு அனுப்புவாங்க. நான் ஊருக்கு எப்போயாவது வந்தேன்னா தினமும் ஒன்றுன்னு சொல்லி இதை சாப்பிட்டு சாப்பிட்டே வெயிட்டு போட்டுருவேங்க.
ஓகே, இது காரத்துக்கு சீடு அனுப்பியிருக்காங்க. ஓகே ஓகே, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஸ்வீட்ஸ் எல்லாம் வந்திருக்கு. பாதுஷா, இது பேர் என்னன்னு எனக்கு தெரியல. ஓகே, மேலும் இழந்த ஜூஸ் வடைகள். ஓகே, விதவிதமான அந்த ஸ்வீட்டுங்க, பச்சை ஸ்வீட்டு, மைசூர் பாக்கு. ஓகே, இந்த கவரில் இருக்கிறனால உங்களுக்கு தெரியலன்னு நினைக்கிறேன், பட் இது மைசூர் பாக்கு தான். ஓகே, என் பையனுக்கு ரூபிக்ஸ் க்யூப் பிடிக்குன்றதுனால இது ரூபிக்ஸ் க்யூப் தான், ஆனால் இது கொஞ்சம் வேறு ஷேப்பில் இருக்குது, பார்க்கலாம். அப்புறம் பாதாம் பிசின் அனுப்பியிருக்காங்க, நம்ம உடம்ப கொஞ்சம் கூலாக வச்சுக்கிறதுக்காக. அதுக்கப்புறம் நெல்லிக்காய் பவுடர் அனுப்பியிருக்காங்க. நான் கொஞ்சம் நெல்லிக்காய் பவுடர் தண்ணியில் சுடு தண்ணியில் போட்டு அப்பப்போ குடிப்பேன். அது இங்கே கிடைக்க மாட்டேங்குது, நம்மளுக்கு இங்கே செய்ய டைம் இல்லை, அதனால ஊர்லேருந்து அனுப்பியிருக்காங்க. அப்புறம் என் பையனுக்கு வந்து கொஞ்சம் தமிழ் படிக்கிறதுக்கு சொல்லித்தரத்துக்கு புக்கு கேட்டிருந்தேன், அது அனுப்பியிருக்காங்க. இது என்ன புக்குன்னு நம்ம அப்புறம் பார்க்கலாம், பட் நல்லாயிருக்கு இந்த புக்கு. ஓகே, அப்புறம் நாங்கள் கொஞ்ச நாளாக டாபர் ரெட் டூத் பேஸ்ட் தாங்க யூஸ் பண்ணுறோம். ஸோ டூத் பேஸ்ட் வந்திருக்கு. அதுக்கப்புறம் யாராவது வீட்டுக்கு வந்தால் கொடுக்கறதுக்கு மஞ்சள் குங்குமம் செட்டு வந்திருக்கு. அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் ஸ்வீட்ஸ் வந்திருக்கு. அதுக்கப்புறம் என் குழந்தைக்கு புக்கு வந்திருக்கு, மேஜிக்கல் ஸ்டோரிஸ், நம்ம படிக்கலாம். அப்புறம் ஏகப்பட்ட கர கர கரண்டி வந்திருக்குங்க ஊர்லேருந்து. நான் அன்னவட்டி வேணும்னு கேட்டேன், ஆனால் இது ரொம்ப சின்ன சைஸாக இருக்குது, பட் ஓகே தான். நிறைய குழிக்கரண்டி, கரண்டிகள் நிறையா புதுசு புதுசாக வந்திருக்கு. ஓகே, அப்புறம் மேலும் கதை புக்குங்க என் பையனுக்கு. தமிழ் இப்போ தான் அவன் ப ஸ்கூலில் சேர்ந்து படிக்க ஆரம்பிச்சிருக்கான். ஸோ அதனால் அவனுக்கு இன்னும் கொஞ்சம் புக்கு க கொடுத்துருக்காங்க, நம்ம படித்து அவனுக்கு புரியுதான்னு பார்க்கலாம். அப்புறம் நான் கொஞ்சம் ஜிமிக்கி வாங்கி அனுப்ப சொல்லியிருந்தேன். ஏன்னா இங்கே ஜிமிக்கி விலையெல்லாம் நீங்கள் கேட்டிங்கன்னா அசந்து போயிடுவீங்க. நம்ம ஊரில் நாற்பது ரூபாய் ஐம்பது ரூபாய்க்கு நம்ம தெப்பக்குளம் அந்த மாதிரி கடத்தெருவில் வாங்குறதெல்லாம் இங்கே அட்டகாசம் பண்ணுவாங்க விலையெல்லாம் போட்டு. அதனால் வீட்டில் கேட்டிருந்தேன். எங்கள் வீட்டில் கொஞ்சம் நிறைய ஜிமிக்கி கலெக்ஷன்ஸ் வாங்கி கலர் கலராக அனுப்பிட்டாங்க. நம்ம பார்க்கலாம். எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது ஜிமிக்கிலாம் பார்த்தோன்னே. தீபாவளி வேறு வருது, நம்ம வந்து தீபாவளிக்கு ஜிமிக்கியெல்லாம் போட்டு தீபாவளி நவராத்திரிக்கெல்லாம் போட்டு அட்டகாசம் பண்ணலாங்க. சூப்பராக இருக்குங்க, நல்லா ஜொலிக்குது, அட்டகாசம் இருக்குது. நானே விற்கலாம் போல இருக்கே தோடெல்லாம் எல்லா கலர்லேயும் வாங்கி அனுப்பியிருக்காங்க எங்கள் வீட்டில். ஒரு வீட்டிலேருந்து சின்னதாக பார்சல் வந்தாலே நம்ம குதூகலமாயிடுவோம். எங்கள் வீட்டில் எனக்கு ஜிமிக்கி கரண்டி நிறைய ஐட்டம் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப ஜாலியாக ஹாப்பியாக இருக்குங்க, பார்க்கலாம்.
நெக்ஸ்ட் ஐட்டம் தாங்க அட்டகாசமானது. எல்லாம் நம்மளுக்கான ட்ரெஸ்ஸஸ்ஸை பார்க்கலாம் என்னென்ன ட்ரெஸ் வந்திருக்குன்னு. ஓகே, இது ஒரு பேண்ட் ஒன்று வாங்கினேன் நம்ம வீட்டில் போட்டுக்கிறதுக்கு அப்படின்னு நினைக்கிறேன். இல்லை இது எதோட அது செட்டான்னு தெரியல, பார்க்கணும். அதுக்கப்புறம் ஒரு செட்டு வந்திருக்குங்க பிங்க் கலரில். நல்லா இருக்க மாதிரி தான் இருக்குது. நம்ம சைஸ் பத்துன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், போட்டு பார்த்துட்டு நல்லாயிருக்குன்னு நினைக்கிறேன். இதான் மேலே டிசைனு, ஃபுல்லாக பிங்காக இருக்குது. பார்க்கலாம். அப்புறம் ஹெச்என்எம்மில் ஒரு கார்டிகன் வாங்கினேன். ஸோ கார்டிகன், அதுக்கப்புறம் ரெண்டு மூணு டாப்ஸுங்க, ஜீன் டாப் மாதிரி வாங்கினேன். ஸோ டாப் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். அயன் பண்ணணும். ஹீரன் நவ்வில் ஒரு டாப் பார்த்தேன். நம்ம ஆன்லைனில் வெப்சைட்டில் பார்க்குறதுக்கும் நேரில் பார்க்குறதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குல்ல. இந்த கலர் நான் செலக்ட் பண்ணல, பட் பார்க்கலாம். அதுக்கப்புறம் இந்த பிங்க் குர்த்தா, இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, பார்க்கலாம், போட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. நெக்ஸ்ட்டு இந்த குர்த்தாங்க. Let's see, எல்லாமே போட்டு தான் பார்க்கணும். அதுக்கப்புறம் இங்கே ஒரு குர்த்தா, நிறைய குர்த்தா வந்துட்டே இருக்குன்னு நினைக்கிறேன். One more kurta. அதுக்கப்புறம் இது ஒரு செட்டுங்க, டாப் வித் பேண்ட் செட்டு, ஒரு காட்டன் செட் இருக்குது. அதுக்கப்புறம் இன்னொரு செட்டு இருக்குது, காட்டன் kurtha செட்டு. இது ஒரு ஜஸ்ட் ஜீன் டாப் மாதிரி ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் நான் ஒரு சாண்டல் கலரில் ஒரு பேண்ட் வாங்கினேன், எல்லா சுடிதாருக்கும் போட்டுக்கிற மாதிரி. பட் நான் ஆன்லைனில் பார்த்தது கொஞ்சம் மைல்டாக இருந்த மாதிரி இருக்குது, இது கொஞ்சம் வேறு மாதிரி இருக்குது. பட் போட்டு பார்க்கலாம். கீழே டிசைன் நல்லா இருந்துச்சு, அதனால் வாங்கினேன். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு நிறைய குர்த்தா இருக்குங்க. இங்கே இங்கே எல்லாம் காஸ்ட்லியாக இருக்கிறதுனால நம்ம இந்தியாவிலேருந்து வாங்கி அனுப்புகிறப்பயே அனுப்ப சொல்லிடலாம். ஸோ இது ஒரு குர்த்தா, நிறைய குர்தாஸ் வந்திருக்கு. ஓகே, இது ஒரு துப்பட்டா.
என் குழந்தைக்கு ஒரு இந்தியன் குர்த்தா வந்திருக்குங்க. இந்த கலர் நல்லாயிருக்கு actually. Red with white pant and இன்னொரு குர்த்தா செட் கூட வந்திருக்கு. இங்கே ஏதாவது டெம்பிள் ஏதாவது ஃபங்க்ஷன் போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு. வேஷ்டி சட்டையும் நான் வச்சுருக்கேங்க. போன தடவை எங்கள் வீட்டில் அனுப்பிச்சப்போ வேட்டி வேஷ்டி சட்டை அனுப்பியிருந்தாங்க. ஸோ இது ப்ளூ கலர் குர்த்தா. அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்ட்க்கு தீபாவளிக்கு ஒரு ப்ளூ கலர் சட்டை அனுப்பியிருக்காங்க. அவங்களுக்குலாம் கம்மி தாங்க. ஏன்னா என் பையனுக்கு நான் தான் வாங்க வேணான்னு சொல்லிட்டேன், ஊரில் இங்கேயே எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டேன். அதுவே ஈஸியாக இருக்குது. எனக்கான ட்ரெஸ் தான் இந்தியாவிலேருந்து தேவைன்றனால அதை தான் அனுப்பியிருக்காங்க ஃபோக்கஸ் பண்ணி. என் பையனுக்கும் என் பையனுக்கு இங்கேயே வாங்கிக்கலாம், இந்தியாவிலேருந்து குர்த்தா மட்டும்தான் தேவை. அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்ட்க்கும் இங்கேயே அவர் நிறைய டிஷர்ட் தான் போடுறாரு. ஸோ அதெல்லாம் இங்கேயே வாங்கிக்கலாம். ஊர்லேருந்து நம்ம எப்பயாவது ஊருக்கு போகிறப்ப எடுத்துகிட்டு வரலாம். பார்சலில் வர அளவுக்கு ஒரு சட்டை அனுப்பியாச்சு. அதுக்கப்புறம் எங்கள் அம்மா வந்து ஒரு புடவை அனுப்பியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். நம்ம புடவையை பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. நல்லா இருக்குங்க பார்க்க. எனக்கு தான் இதை அழகாக கட்ட தெரியுமான்னு தெரியல. புடவைக்கு என்னோடய ப்ளவுஸ் வந்து லேட்டஸ்ட் டிசை சைஸ் இல்லைன்றதுனால எங்கள் வீட்டில் ரெண்டு மூணு ப்ளவுஸ் எடுத்து அனுப்பியிருக்காங்க. ஒன்று இந்த ப்ளவுஸு, ஒன்று இந்த ப்ளவுஸுன்னு ரெண்டு மூணு அனுப்பியிருக்காங்க. எது செட் ஆகுதோ அதை போட்டுக்கன்னு சொல்லி. பட் சாரீ சூப்பராக இருக்குங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சாரீ. பார்க்கலாம். பாவாடையும் அனுப்பியிருக்காங்க. ஸோ இதுதாங்க வந்துச்சு லெவன் கேஜிஸில். பதினோரு கிலோன்னு கேட்டால் பெருசாக இருக்குது. பட் ஐட்டத்தை பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருக்க மாதிரி இருக்குது. ஒரு அஞ்சாறு செட்டு குர்த்தா, ரெண்டு செட்டு சுடிதார் வந்திருக்கு. அதுக்கப்புறம் என் பையனுக்கு ரெண்டு செட்டு, எனக்கு ஒரு புடவை செட்டு, என் ஹஸ்பண்ட்க்கு ஒரு சட்டை, அதுக்கப்புறம் ஸ்வீட்ஸு, கரண்டி, புக்கு. இதுதாங்க லெவன் கேஜிஸ்க்கு வந்திருக்கு. அந்த லெவன் கேஜிஸ் அவங்க அளவு எடுக்கிறப்ப அந்த பாக்ஸோட வெயிட்டையும் சேர்த்து தாங்க எடுப்பாங்க. பாக்ஸ் ரொம்ப வெயிட் இல்லைனாலும் அது ஒரு கால் கிலோவாவது போயிருங்க. புடவை நல்லா இருக்காங்க, பிடிச்சிருக்கா? எனக்கு தெரிஞ்சு எங்கள் வீட்டில் சாரதாஸில் எடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். இல்லை சென்னை சில்க்ஸான்னு எனக்கு தெரியவில்லை. பட் புடவை நல்லாயிருக்கு. சென்னை சில்க்ஸ்ன்னு நினைக்கிறேன். சென்னை சில்க்ஸா சாரதாஸான்னு தெரியல. பட் இப்போது இந்த மாதிரி தானேங்க எல்லோரும் கட்டுறாங்க. பெரிய பார்டராக வேணும்னு கேட்டிருந்தனால அது வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஊர்லேருந்து அனுப்பிச்சாங்கன்னா எங்கள் வீட்டில் இதுக்கு முன்னாடி வந்து ஒரு குட்டி பார்சலில் கொஞ்சம் பொடியெல்லாம் அனுப்பிட்டாங்கங்க, பருப்பு பொடி அதெல்லாம். ஸோ இந்த தடவை என்னோடய ட்ரெஸ்ஸு தான் மேஜர் ஐட்டம், அப்புறம் கொஞ்சம் ஸ்வீட்ஸு. நீங்கள் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.